ஆஸ்திரேலியாவில் 16 வயதுக்குட்பட்ட சிறுவர்களுக்கு சமூக ஊடகங்களை பயன்படுத்த விதிக்கப்பட்ட தடை இன்று நள்ளிரவு முதல் அமலுக்கு வருகிறது. சமூக ஊடகங்களின் பயன்பாடு நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதால் குழந்தைகளின் மனம், உடல் நலம் பாதிக்கப்படுவதாக ஆஸ்திரேலிய பிரதமர் ஆண்டனி அல்பனிசே கவலை தெரிவித்தார். இதை தடுக்க ஆன்லைன் பாதுகாப்பு திருத்தச் சட்டம் 2024 என்ற சட்டத்தை அவர் கொண்டு வந்தார். இந்த சட்டத்தின்படி 16 வயதுக்கு உட்பட்ட சிறுவர்கள் Facebook, Instagram, TikTok, X, YouTube போன்ற சமூக ஊடகங்களின் கணக்குகளை ஆரம்பிக்கவோ பயன்படுத்தவோ முடியாது. இந்த தடை இன்று நள்ளிரவு முதல் அமலுக்கு வருகிறது. 16 வயதுக்கு உட்பட்டவர்களின் சமூக ஊடக கணக்குகளை நீக்க டிக்டாக், எக்ஸ், மெட்டா ஆகிய நிறுவனங்களுக்கு உத்தரவிட்ட ஆஸ்திரேலிய அரசாங்கம் புதிய கணக்கு ஆரம்பிப்போரின் வயதை சரிபார்க்கும் தொழில்நுட்பத்தையும் உருவாக்கவும் அறிவுறுத்தியது. தடையை மீறும் நிறுவனங்களுக்கு 297 கோடி ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்படும் என ஆஸ்திரேலிய அரசாங்கம் ஏற்கனவே எச்சரித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.